ராகுல்காந்தியின் கனவு திட்டம் என்று அழைக்கப்படும் ஏழைகளுக்கான குறைந்தபட்ச வருமான திட்டம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வர எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை நிறைவேற்ற போகிறோம். அந்த திட்டத்தை நிறைவேற்றும் போது இந்தியாவில் வறுமை ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அந்த திட்டம் வந்து ராகுல் காந்தியுடைய கனவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திட்டம் என்னன்னா, எல்லா குடிமக்களுக்கும் குறைந்தபட்ச வருமானத்தை உறுதி செய்கிறது, அதாவது யூனிவர்சல் பேஸ் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய உண்மையான அர்த்தம் எல்லா குடிமக்களுக்குமானது. ஆனால் காங்கிரஸ் சொல்கிற இந்த திட்டம் அப்படிங்கிறது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஏழை மக்களுக்காக மட்டும் இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறதா ராகுல் காந்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ராகுல் காந்தி சொல்கிற இந்த திட்டத்தின்படி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த திட்டத்தின்படி வந்து இந்தியாவில் இருக்கிற அஞ்சு கோடி குடும்பங்களுக்கு பயன் கிடைக்கும். வறுமை கோட்டு கீழே இருக்கிற அஞ்சு கோடி குடும்பங்களுக்கு பயன் கிடைக்கும். அது மூலமாக இருபத்தஞ்சு கோடி இந்திய மக்கள் வந்து வறுமையிலிருந்து வெளியே வருவாங்க, அவங்களுடைய ஏழ்மை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக இந்தியாவினுடைய மொத்த ஜிடிபியில், இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து அஞ்சு சதவீதமான பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக வந்து விவசாயிகளுக்கு பிரதமர் மோடி வந்து தற்போது ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு இருக்கு. சில விவசாயிகளுக்கு வந்து முதல் தவணை பணமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்துக்கான ஒரு மாற்றாக தான் ராகுல் காந்தி இதை முன்வைக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அது போக ராகுல் காந்தி இதில் வந்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். உலகத்தில் வந்து வேற எங்கேயுமே இந்த திட்டம் நடைமுறையில் இல்லை அப்படின்னு. ஆனால் America, Finland, Brazil, Canada, France, Germany, Scotland ஆகிய நாடுகளில் வந்து இந்த திட்டம் பரிசோதித்து பார்க்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சுவிட்சர்லாந்தில் இது மாதிரியான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தால் எல்லா குடிமக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வந்து ஒவ்வொரு மாதமும் செலுத்தப்படும் அப்படிங்கிற திட்டத்தை முன்வச்சு அதுக்காக மக்கள்கிட்ட ஓட்டெடுப்பு நடத்தும் போது மக்கள் வந்து அந்த திட்டம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு அதை புறக்கணிச்சிருந்தாங்க. உலக அளவில் வந்து இந்த திட்டம் பல்வேறு நாடுகளில் செயல்படுத்தி பார்க்கப்பட்டிருந்தாலும் பரிசோதிக்கப்பட்டிருந்தாலும் எங்கேயுமே இது வெற்றியை தரலை. இந்தியா சூழலுக்கு இந்த திட்டம் எப்படி எந்த அளவுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.